பாதாள உலக குழுவின் தலைவர் கெஹல் பத்தர பத்மேவுக்கு சொந்தமான ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அடையாளம் கண்டுள்ளது. நுவரெலியாவில் செயற்படும் தொழிற்சாலையில் இரண்டு பாகிஸ்தானியர்களும் ஐஸ் தயாரிப்பில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. நாட்டில் ஐஸ் போதைப் பொருள் விநியோகிக்கும் உரிமையை கையகப்படுத்தும் நோக்கில் கெஹல் பத்தர பத்மே இந்த ஐஸ் தொழிற்சாலையை ஒரு வாடகை வீட்டில் நடத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. நுவரெலியாவில் ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலையை முன்னெடுக்க கெஹல் பத்தரவுக்கு உதவிய நெருங்கிய நண்பர்கள் அடையாளம் காணப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை தற்போது நடைபெற்று வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கெஹல் பத்தர பத்மே இந்த ஐஸ் தொழிற்சாலையில் நான்கு மில்லியன் ரூபாய் முதலீடு செய்துள்ளமை தெரியவந்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் ஒரு வீட்டை போதைப்பொருள் உற்பத்தி ஆலையை நடத்த வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் இதற்காக இரண்டாயிரம் கிலோவுக்கும் அதிகமான ரசாயனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். போதைப்பொருள் ஐஸ் நாட்டில் தயாரிக்கப்படுவதாக போலீசார் பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரம் ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் போதைப்பொருள் ஐஸ் தொடர்பாக நாட்டில் எந்த சட்டமும் நடைமுறையில் இல்லாத போது கொஸ்காம தொழில்துறை எஸ்டேட்டில் கொரிய நாட்டினர் குழு ஒன்று ஐஸ் தயாரித்ததாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் வெளிப்படுத்தியிருந்தது. சட்டம் இல்லாததால் அந்த நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படாத போதிலும் கொரிய நிறுவனத்தை மூட வேண்டியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று போலீசார் நடத்திய சோதனையின் போது நாட்டில் ஐஸ் உற்பத்தி குறித்த தகவல்கள் மீண்டும் தெரிய வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் கெஹல் பத்தர பத்மேவினால் நுவரெலியாவில் நடத்தப்பட்ட ஐஸ் தொழிற்சாலையில் போதைப்பொருள் உற்பத்திக்காக இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒரு தொகை ரசாயனங்களை மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். மித்தெனிய பகுதியில் ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சோதனையின் போது இரண்டு கொள்கலன்களில் கொண்டுவரப்பட்ட இந்த ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மித்தெனிய எம்பிலிப்பிட்டிய வீதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து ரசாயனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் இரண்டு கொள்கலன்கள் இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டன. பத்மேவின் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் தொடர்பான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் ரசாயன பொருட்களை புதைத்திருப்பது மேலும் விசாரணையில் தெரியவந்தது. அதன்படி குறித்த இடத்தை தோண்டி ரசாயன பொருட்களை மீட்க போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இரண்டு கொள்கலன் பாரவூர்தியிலும் சுமார் ஐம்பதாயிரம் கிலோ ரசாயனங்கள் இருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
குற்றக்குழு உறுப்பினர் என கூறப்படும் பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஷாத்திகா லக்ஷானி என்பவரிடமிருந்து நாற்பது பவுன் தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டன. அவற்றை மதிப்பீட்டிற்காகவும் அறிக்கையை பெறவும் தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையிடம் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டார். பணச்சலவை குற்றச்சாட்டுகள் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் மேலும் உத்தரவிட்டார். சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் உள்ள பாதாள உலக குழுவின் தலைவர் பெக்கோ சமனின் மனைவி என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட அவர் தனது இரண்டு வயது மகளுடன் விமான நிலையத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட போது அவரிடம் நாற்பது பவுன் மதிப்புள்ள தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டன. இதனிடையே நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது குழந்தையை தன்னுடன் காவலில் வைத்திருக்க விரும்புகிறீர்களா என்று நீதவான் கேட்டபோது சந்தேக நபர் தனது மகளை தனது தந்தையின் பராமரிப்பில் ஒப்படைக்க விரும்புவதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமை சாதாரண விடயமல்ல. இந்த விடயம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ ஏன் கலவரமடைகின்றார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
පාතාල නායකයන් සංවිධාන අපරාධකරුවන් පස් දෙනාම ලංකාවට ගෙනෙනවා කියන එක ලෙහෙසි පහසු වැඩක් නෙවෙයි. සමහර විට நாமல் ඒක කියන්නේ නැත්තේ ඒක සුළු සිදුවීමක් හැටියට ඊට වඩා අපරාධ ගැන දන්න නිසා වෙන්නත් පුළුවන්. ඒක ඒගොල්ලන්ට සුළු දෙයක් වුණාට රටට මහ දෙයක්. මට නැත්තටම තේරුම් ගන්න පුළුවන් ඇයි நாமல் ගොඩාක් කලබල වුණේ කියලා. අපරාධ වලට සම්බන්ධ නොවෙච්ච කිසිම කෙනෙක් කලබල වෙන්න අවශ්‍යතාවයක් නැහැ. කලබල වෙන්න එපා. ප්‍රශ්න කිරීම හමුවේ එළිදරව් වන තොරතුරු අනුව අවශ්‍ය දේශපාලඥයින් කවුද, මේකට අවශ්‍ය කරන රාජ්‍ය නිලධාරීන් මේකට සම්බන්ධ ඉන්න කවුද කියන එක ගැන එළිදරව් වේවි, නීති ක්‍රියාත්මක වේවි. දැන් තියෙන්නේ කලින් තිබුණු ආණ්ඩු නෙවෙයිනේ. මధుෂ්ලට ඊට කලින් අත්අඩංගු ගත්ත අයට වෙච්ච සිදුවීම් නෙවෙයි සිද්ධ වෙන්නේ. ක්‍රමානුකූලව මේ කටයුතු සිදු වෙනවා, ප්‍රශ්න කිරීම සිදු වෙනවා.
இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமையை சாதாரணமாக கருத வேண்டாம். எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், இரு நாட்டு போலீசார், சர்வதேச போலீஸ், இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த ஐவரையும் நாட்டுக்கு அழைத்து வருவதென்பது சாதாரண விடயமல்ல. இதனைவிட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்ஷவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவர். மக்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை சிறிதாக எண்ண வேண்டாம் என்றும் சற்று முற்போக்காக சிந்திக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் எதற்காக இந்த அளவுக்கு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்பற்ற எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை போலீசாருக்கு வழங்குவது சிறந்ததாகும். இங்கு எந்தவொரு பிரசாரமும் முன்னெடுக்கப்படவில்லை. போலீசாரை கௌரவிப்பதற்காகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார்.
කලබලය කොච්චරද කියනවා නම් ඇමතිවරයා ගියේ පොලිසිය පිළිගන්න මිසක් පාතාල නායකයෝ හම්බෙන්නේ නෙමෙයි කියන එකවත් නාමල්ට ඒ තරම් පැටලුණා. එච්චර පැටලෙන දෙයක් නෑ. පැත්තකට බලන් හිටියා නම් හරි.
வெளிநாடுகளுக்கு தப்பியோடி தலைமறைவாகியுள்ள பாதாள உலக குழுக்களின் முக்கிய தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளை இலங்கை போலீசார் வெளிநாடுகளில் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழு மூச்சாக செயற்பட்டு வருகிறது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேஷியாவில் தலைமறைவாகியிருந்த முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மேலும் பல தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகள் வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கைதினை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளதுடன் அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு வலுப்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜூலம்பிட்டிய அமர மற்றும் வம்பட்டா போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டனர். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கையை தொடங்கியுள்ளது.
வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். கைதான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்போது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளனர். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளனர். இன்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகிறார்கள் எனவும் அவர் தெரிவித்தார்.
ඩ්‍රයිවර් කිව්වේ.
බ්‍රේක් නෑ කියලා.
ඔව්, ඊට පස්සේ කොන්දොස්තර හිනා වුණා. ඊට පස්සේ අර අනිත් අහපල කට්ටියත් හිටියා. එතන එහා පැත්තේ සීට් එකේ කෙනෙක් හිටියා. ඒක හිනා වුණා බොරු කියන්න බෑ කියලා.
හ්ම්.
ඊට පස්සේ දෙවෙනි වංගෙත් තමයි කිව්වේ නෑ ඇත්තටම බ්‍රේක් නැහැ කියලා එකපාරට කපන්න ගත්තා.
ආහා.
ඊට පස්සේ තමයි දන්නේ මේ ඇත්තටම බ්‍රේක් නැහැ කියලා.
பதுளை எல்ல வெள்ளவாய வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகில் நேற்று இரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவர்களில் ஒன்பது பெண்களும் ஆறு ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். பதினொரு ஆண்களும் ஏழு பெண்களும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஐந்து குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்தவர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஐநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலா சென்ற தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றி சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. போலீசார், ராணுவம், விமானப்படை, தீயணைப்பு திணைக்களம் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இருந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் பேருந்து விபத்து நடந்த இடத்தில் இருந்த மோசமான நிலைமைகள் காரணமாக அந்த குழுவை மீட்க பெரும் முயற்சி எடுக்க வேண்டியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதே நேரம் குறித்த பேருந்து எல்ல திசையிலிருந்து வெள்ளவாய திசை நோக்கி பயணித்த போது எதிரே வந்த ஜீப் வண்டியில் மோதி பள்ளத்தில் பாய்ந்து கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக குறித்த ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
விபத்து இடம்பெற்ற போது மீட்பு பணிகளுக்காக இலங்கை விமானப்படையின் விசேட மீட்பு குழுவையும் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. மேலும் கண்காணிப்பு நோக்கங்களுக்காக விமானப்படைக்கு சொந்தமான பீச் கிராப்ட் விமானம் நேற்று பயன்படுத்தப்பட்டது. விபத்து இரவில் நடந்ததால் மீட்பு நடவடிக்கைகள் மிகவும் கடினமாக இருந்த நிலையில் விமானம் இந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. இதே நேரம் நேற்று இரவு அங்கிருந்த விளக்குகள், கையடக்க தொலைபேசி வெளிச்சத்தில் மக்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட விடயம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்புக் குழுவினர் இன்றி போராடிய சந்தர்ப்பத்தில் இந்த இரவில் யாரால் சென்று காப்பாற்ற முடியும் என வினவிய போது பிரதேச மக்கள் நாங்கள் சென்று மீட்கிறோம் என தைரியமாக தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கயிறுகளுடன் சென்று பல மணி நேரம் போராடிய மக்கள் சடலங்களை தோளில் சுமந்து கொண்டு வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் காயமடைந்தவர்களை காப்பாற்ற சென்ற இருவரும் சம்பவத்தில் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக இருள் சூழ்ந்த பகுதியில் அந்த பகுதி மக்கள் காப்பாற்ற முன்வந்ததற்கு போலீசார் நன்றி தெரிவித்துள்ளனர். இதே நேரம் மீட்பு பணிகளுக்காக சென்ற ராணுவ வீரர் ஒருவர் கயிறு அறுந்ததில் கீழே விழுந்து மரணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இந்த கோர விபத்தில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பயணியொருவர் அதிர்ச்சி வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
හ්ම්. ඉස්සර මොකක් හරි වාහනයක් ආවද?
ඊට පස්සේ ඉස්සර වාහනයක් ආවා. ඒකේ වැදිලා තමයි මේ පල්ලමට ගියේ. දැන් නම් ඉතින් ඒ වෙලාවේ තමයි ඉවරයි කියලා.
හ්ම් හ්ම්.
සීය සීය වෙලා ඉස්සෙල්ලා බලනකොට තාම ඉන්නවා.
ඒ කියන්නේ හොස්පිටල් එකට එනකන් වට සිහිය තිබුණේ නැද්ද?
හොස්පිටල් එක එනකන් කියන්නේ වැටිලා විනාඩි පැයක් විතර සිහිය තිබ්බේ නෑ.
ඒ කියන්නේ
ඊට පස්සේ පොඩි එක්කෙනෙක් හිටියේ, ඒ පොඩි පොඩි එක්කෙනෙක් හිටියේ, ඒ කෑ ගහන සද්දෙට නැගිට්ටේ. ඊට පස්සේ පොඩි එකා අතරින් අරගෙන නැගිටින්න බෑ මට.
හ්ම්.
ඊට බඩ ගාගෙන ගිහිල්ලා පොඩි එකා අතරින් අරගෙන මේ කිව්වා මේ උඩට කෑ ගහලා මේ ඉත පොඩි ළමයෙක් ඉන්න ඉක්මනට එන්නේ කියලා. ඊට පස්සේ තමයි S D F එකෙන් ආවේ.
හ්ම්.
நான் சாரதியின் அருகில் அமர்ந்து கதைத்துக் கொண்டிருந்தேன். இதன்போது பிரேக் இல்லை என்று சாரதி கூறினார். இதன்போது நடத்துனரும் நாங்களும் சிரித்தோம். அங்கிருந்த ஒருவர் பொய் கூற வேண்டாம் என்று கூறினார். இரண்டாவது வளைவு வரும்போது உண்மைக்கும் பிரேக் இல்லை என்று மீண்டும் கூறி பேருந்தை திருப்ப முயற்சித்தார். இதன் பிறகே உண்மையிலும் பேருந்தில் பிரேக் இல்லை என்பதை அறிந்தோம். இதன்போது எதிர் திசையில் வாகனம் ஒன்று வந்தது. அதில் மோதியே பேருந்து பள்ளத்தில் வீழ்ந்தது. எல்லாம் முடிந்துவிட்டது என எண்ணினேன். சுயநினைவு வந்து கண் முழித்து பார்க்கும்போது நான் இன்னும் உயிருடன் இருக்கின்றேன்.
விபத்துக்குள்ளாகி ஒரு மணி நேரம் வரை எனக்கு சுய நினைவு இருக்கவில்லை. ஒரு சிறு பிள்ளை அழும் சத்தத்தை கேட்டே எழுந்தேன். உடனே அந்த சிறு பிள்ளையை கையில் ஏந்தி எழுந்திட முயற்சித்தேன். இருப்பினும் என்னால் முடியாமல் போய்விட்டது. இதன் பிறகு உதவிக்கு வருமாறு சத்தமிட்டேன் என்றார். பதுளை எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்று இரவு பேருந்து ஒன்று பள்ளத்தில் வீழ்ந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் அவர்கள் இறுதியாக எடுத்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுள்ளன. தங்காலை நகரசபை ஊழியர்களை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பேருந்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இருந்த நிலையில் அவர்களில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இந்த விபத்து இடம்பெறுவதற்கு முன்னர் சுற்றுலா சென்ற குறித்த நபர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. போட்டி மிகுந்த இந்த உலகில் எம்முடைய வாழ்க்கை நிலையானது அல்ல. எந்த நேரத்திலும் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். இருக்கும் வரை ஒருவருக்கொருவர் அன்புடன் செயற்படுவோம் என பலரும் பதிவிட்டு வருகின்றனர்.
எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவருமான சஜித் பிரேமதாச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொது நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியுள்ளதாக அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் தொடர்பிலேயே அவர் விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஜித் பிரேமதாச அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக பொது நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவித்தும் மற்றும் வேறு சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடிப்படையாக கொண்டு அவர் விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இதுவரையில் அவ்வாறான அழைப்பு எதுவும் வரவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் தரப்பினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் பொய்யான நடவடிக்கைகள் மூலம் நாட்டு மக்களை ஏமாற்றும் வேலையை செய்யக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். வேரஹெர ஸ்ரீ சித்தார்த்தராம புராண ராஜமகா விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட தூபிமனை கணினி மையத்துடன் கூடிய மூன்று மாடி அறநெறி கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழாவில் நேற்று வியாழக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்த அவர்,
ඒ එසේ කරන්නට අවම වශයෙන් සියයට පහක ආර්ථික වර්ධන වේගයක් අපි නඩත්තු කරන්නට. ලෝක බැංකුවත් I M F එකත් පුරෝකථනය කරලා තිබෙනවා දෙදහස් විසිපහටත් දෙදහස් විසිහයටත් ඒ බලාපොරොත්තු වෙන සියයට පහට වැඩිය අඩු ආර්ථික වර්ධන වේගය. අපි හැමෝම උත්සාහ කරන්නට ඕන.
இன்று நாட்டில் பொய்களும் ஏமாற்று வேலைகளுமே நடந்து வருகின்றன. மக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொய்களால் ஏமாற்றப்பட்டுள்ளனர். செய்திகளை உருவாக்கி இல்லாதவற்றை சொல்லி இருப்பவற்றை அழித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த ஏமாற்று நடவடிக்கையால் இருநூற்று இருபது லட்சம் மக்களே ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். பணம் கொடுத்து கூலிக்கு ஆட்களை வேலைக்கு அமர்த்தி பல்வேறு பொய்களை பரப்பி பொய்யை கோலோச்சி வருகின்றனர். பணம் செலவிட்டு உருவாக்கப்படும் போலி செய்திகள் பரவ இடமளிக்க கூடாது. ஏமாற்று, பொய் மற்றும் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தல்களை விடுத்து உண்மையான சவாலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யான நடவடிக்கைகள் மூலம் நாட்டு மக்களை ஏமாற்றும் வேலையை செய்யக்கூடாது என்றார்.
பொருளாதார அபிவிருத்தி மற்றும் உலக அமைதி என்ற தொனிப்பொருளில் சீனாவில் இடம்பெற்ற மாநாட்டை அரசாங்கம் புறக்கணித்துள்ளது. அமெரிக்காவின் அழுத்தத்தின் காரணமாகவே ஜனாதிபதியோ அல்லது அமைச்சர்களோ இதில் கலந்து கொள்ளவில்லை. அணிசேரா வெளிநாட்டு கொள்கையிலிருந்து அரசாங்கம் விலகும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கான பொருளாதார நலன்கள் இழக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், பொருளாதார அபிவிருத்தி மற்றும் உலக அமைதி என்ற தொனிப்பொருளில் சீனாவில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தொடக்கம் செப்டம்பர் முதலாம் திகதி வரை மாநாடொன்று இடம்பெற்றது. இந்த மாநாட்டில் உலகில் பலம் வாய்ந்த நாடுகள் பலவும் பங்கேற்றன. அத்தோடு பத்து நாடுகள் அந்த மாநாட்டில் நிரந்தர அங்கத்துவத்தையும் பெற்றுள்ளன. ஆனால் இம்முறை இலங்கை சார்பில் எவரும் பங்கேற்கவில்லை. இம்மாநாட்டில் பங்கேற்பதை இலங்கை நிராகரித்துள்ளதாக லங்கா கார்டியன் இணையதளம் தெரிவித்துள்ளது. வெளியக அழுத்தம் காரணமாகவே இலங்கை இந்த மாநாட்டை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள சீன தூதரகமும் பீஜிங்கில் உள்ள இலங்கை தூதரகமும் இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு வெளிவிவகார அமைச்சிற்கு அறிவித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நேரமில்லாததால் இந்த மாநாட்டுக்கு செல்லவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அழைப்பு கிடைக்கவில்லையா என ஊடகவியலாளர்கள் கேட்டபோது அதனை வெளிவிவகார அமைச்சரிடமே கேட்க வேண்டும் என்றும் பதிலளித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சின் விவகாரங்களை தவிர ஏனைய அனைத்தையும் அரசாங்க பேச்சாளர் அறிவார். இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் உள்ளிட்ட தென்னாசிய நாடுகள் அனைத்தும் இதில் பங்கேற்றன.
இந்த அரசாங்கத்தின் வெளிநாட்டுக் கொள்கை என்ன? இந்த ஆட்சியாளர்கள் எதிர்க்கட்சியில் இருந்த போது அப்போதைய ஆட்சியாளர்கள் அனைவரும் அமெரிக்க ஆதரவாளர்கள் என விமர்சித்தனர். வல்லரசுகள் கூறுவதற்கு அமையவே அவர்கள் செயற்படுவார்கள் என்றும் விமர்சித்தனர். ஆனால் அந்த அரசாங்கங்கள் அனைத்தும் இவ்வாறான மாநாடுகளை புறக்கணிக்காது அவற்றில் பங்கேற்று நாட்டுக்கு உதவிகளை பெற்றுக்கொள்ள முயற்சித்தன. யாரும் அமெரிக்காவுக்கு பயந்து எந்த ஒரு மாநாட்டிலும் பங்கேற்காமல் இருக்கவில்லை. அவ்வாறெனில் அனுர அரசாங்கம் ஏன் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை? சீனாவை போன்று ஒரு கட்சி ஆட்சியை அங்கீகரிக்கும் ஜேவிபி செயலாளர் டில்வின் சில்வாவின் கட்சி அமைந்துள்ள அரசாங்கத்தில் உள்ளோர் இதனை புறக்கணித்துள்ளனர். அமெரிக்காவின் அழுத்தத்தின் காரணமாகவே இலங்கை இம்மாநாட்டில் பங்கேற்கவில்லை என்பதே தற்போது கிடைத்துள்ள தகவலாகும். ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு செல்வதை மாத்திரமே காணக்கூடியதாக இருந்தது. அதை தவிர அவர் நேரமற்ற வகையில் எந்தவொரு முக்கிய நிகழ்வுகளிலும் ஈடுபட்டதாக தெரியவில்லை என்றார்.